Nagapattinam E G S Pillai தனியார் கல்லூரியில் கலை மற்றும் அறிவியல் படித்த இரண்டாயிரத்தி இரண்டு இரண்டாயிரத்தி ஐந்து மாணவர்கள் இருபது ஆண்டுகள் கழித்து சந்திக்கும் ஒரு நெகிழ்ச்சியான நிகழ்ச்சி கல்லூரியில் நடைபெற்றது. தங்கள் குடும்பத்தை பற்றியும் தங்கள் பணிகளை பற்றியும் உரையாடிய அவர்கள் இந்த சங்கம் நிகழ்ச்சியில் ஒருவரையொருவர் கட்டித்தழுவி தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியது காண்போரை நெகிழ்ச்சியடைய வைத்தது. மேலும் குழு புகைப்படம் எடுத்தும் செல்ஃபி எடுத்துக்கொண்டு தங்கள் குடும்பம் பற்றி கலந்துரையாடி பழைய நினைவுகளை பகிர்ந்து கொண்டனர். மேலும் ஆசிரியர்களுக்கு சால்வை அணிவித்தும் பரிசு வழங்கியும் கௌரவிக்கப்பட்டனர்.
நேஷனல் ஹெல்த் சர்வீஸில் எனக்கு அக்கௌண்ட்ஸே வராது சார். ஆனால் நான் ஒரு அக்கௌண்ட் ஆரக்கிள் ப்ரொக்யூர்மெண்ட்டோட ஐடி டெவலப்பிங் டீமில் இருக்கேன், London. So National Health Service அது ஒரு பெரிய ஆர்கனைசேஷன். மட்டும்தான் வந்திருக்கேன். நான் ஒரு ஃபோர் டேஸில் ரிட்டர்ன் ஆகிடுவேன்.
சார்ட்ட தான் இதுக்கணும். சார் கிளாஸ் எடுத்ததை விட ஃபர்ஸ்ட் கிளாஸ் கொண்டு வந்தோடனே சார்ட்ட நாங்கள் பேசுறது டூரை பற்றி பேசுவோம், இல்லை இண்டஸ்ட்ரியல் விசிட்டை பற்றி பேசுவோம். பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது நிமிஷம் கிளாஸில் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது நிமிஷம் பார்த்தீங்கன்னா அதிலே ஓடிடும் சார். தப்பா. ஆனால் நாங்கள் அந்த ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் டூர் போனது நாங்களாக தான் இருப்போம். வருஷத்துக்கு சாரி செமஸ்டருக்கு ரெண்டு டூர் போயிருப்போம். வேற எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம், எல்லாரையும் நேரில் பார்த்ததுல. என்கேபி சாராக இருக்கட்டும், மேக்ஸிமம் தஞ்சாவூர் ஏதோ பேப்பர் வேல்யூஷன் சம்மந்தமாக திருவாரூர் வந்தால மேக்ஸிமம் வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஒன் hour வரைக்கும் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. எனக்கு வந்து ரொம்ப பிஸிஸாக இருக்காங்க. செமஸ்டரில் வந்து பேப்பர் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு நைன்டி பர்சன்டேஜ் சம்திங் எடுத்திருந்தேன்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப நாளாக பேசியிருக்கோம். ஆனால் இன்னைக்கு எங்களுடைய சில ஃப்ரெண்ட்ஸால் இது சாத்தியமாயிருக்கு. ஜாயின் பண்ணி உங்க எல்லாரையும் மீட் பண்ண முடியல. பட் இன்னைக்கு இருக்கிற டெக்னாலஜி மூலியமா உங்க எல்லாரையும் இந்த மாதிரியான ஒரு வீடியோ மூலியமா நாங்கள் மீட் பண்ணிக்கிறோம். அண்ட் நம்மளுடைய லைஃப் நம்ம arts department, I T department, science department, Tamil, English எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டாஃப்ஸும் எல்லாரையுமே நான் I very very miss you and next time hope will.
Video clip உங்களை நேரடியாக பார்த்த மாதிரி ஒரு மகிழ்ச்சி கிடைக்குங்கிற ஒரு காரணத்தினால தான் இந்த வீடியோ கிளிப்ஸ் ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. எல்லா செக்ஷனும் ரொம்ப எஃபர்ட் போட்டிருக்காங்க.